ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து முன்னொரு மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் பனிரெண்டு ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு வந்து இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட தப்பு அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை வந்து யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கை பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் பதினோராம் தேதி ஒன் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமாம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் வரணுன்ற நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யறது, என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்துல போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்துல நீங்க வந்து குருவிட்ட போய் நீங்க அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி பொதுவா மகர ராசி அன்பர்களுக்கு இப்பதான் ஒரு விமோச்சனமே பிறந்திருக்கு. இத்தனை நாளா அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை, ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுப்பாட்டுல ஒருத்தர் கீழே சனி பகவானுக்கு அடிமைப்பட்டு இருந்தார்கள். ஒரு அடிமை சாசனம் சினிமால தான் காட்டுற மாதிரி அந்த கிரகத்திற்கு அடிமைப்பட்டு இருப்பதுன்னு ஒரு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த காலகட்டங்கள்லாம் முடிஞ்சு மகர ராசி என்பர்கள் இப்பதான் ரூமை விட்டு வெளியிலே வந்திருக்காங்க. வெளியில பார்த்தா அவ்வளோ வெளிச்சமா இருக்கு. அப்பா இவ்வளோ வெளிச்சமா இருக்கா வாழ்க்கை, இத்தனை நாளா நமக்கு என்னடா போச்சு, இந்த தெரியாம போச்சேடா அப்படின்ற மாதிரி புதிய வாழ்க்கை ஆரம்பம் மகர ராசி அன்பர்களே. எப்பொழுதும் போலதான் நீங்க என் கூட தான் இருக்கீங்க.
உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் கடன் சுமைகள், நீங்கள் இழந்தது என்ன, everything is I know, right? இப்போ குரு பெயர்ச்சி. இது நாள் வரையில் குரு பகவான் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருந்தார். இப்போ அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிருக்காரு. அந்த குரு இப்போ ஆறாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். அப்ப ஆறாம் இடத்துக்கு குரு போனதால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நூறு சதவிகிதம் நன்மை. ஆமா, நன்மை. ஏன்னா நீங்க எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும் மகர ராசியாக இருப்பீர்களே ஆனால் ஒரு ரொட்டேஷனுக்காவது அடுத்தவன்ட்ட கடன் வாங்கியிருப்பீங்க. ஏன்டா காசு இருக்குப்பா, என் காசை எடுக்க முடியாது, நீ கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்டு கொஞ்சமாவது ரொட்டேஷன் வாங்கியிருப்பீங்க, பெரிய பணக்காரனா இருந்தா. அப்ப சாதாரண மகர ராசி அன்பர்களாக இருந்தால் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனிகள் ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாரும் ஓடி அதிகமாக இருக்கும். எனக்கு முப்பது கோடி இருக்கு சாமி, எனக்கு நாற்பது கோடி ஓடி இருக்கு, இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி ஓடி இருக்கிறவங்களாம் நம்ம பார்க்குறோம். ஒரு அந்த தொழிலை அப்படியே விற்க சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க நிறைய காலேஜஸ் பார்க்குறோம். யாராவது ஆள் இருந்தால் கொடுத்துடலான்னு இருக்க சாமி, ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் சொல்கிறேன். பெரிய பெரிய காலேஜஸ், கல்வி நிறுவனங்கள் அதெல்லாம் கூட கொடுக்குறாங்க. அப்போ மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடியது கடன் சுமை, கடன் பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை. ஒரு எழுபது சதவிகித மகர ராசி என்பர்கள் உங்க வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் மகர ராசின்னு சொல்லிட்டா எழுபது சதவிகித மக்கள் கடன் பிரச்சனையில சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அப்ப அப்பேற்பட்ட கஷ்டத்துல இருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி ஆறாம் இடத்துக்கு போறாரு. இந்த கடன் சுமையால உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை, கடன் கொடுத்துவன் தூங்க விட மாட்டான், நிம்மதியா வச்சுக்க மாட்டேங்கிறான், வந்து மிரட்டிக்கிட்டே இருக்கான், அல்லது ரொம்ப துன்புறுத்துறான், அசிங்கப்படுத்துறான், கஷ்டப்படுத்துறான். அப்ப கடன் சுமையால் அதிகமாக கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை.
ஆமா சாமி, கடன் சுமை குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், குறிப்பா எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எதிரிகளுடைய பிரச்சனைகள் குறையும். தேவையில்லாம எதிரி உருவாகிறது, மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், நீங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அங்கம் பங்காளிகளாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல, கடங்கள்ல, கடைகள்ல, அக்கம் பக்கத்துல வச்சிருக்கக்கூடியவங்க, வீட்டில் ஏத்தாம இருக்கக்கூடியவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, பகைவர்கள் இருப்பார்களே ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். அதே போல சொத்து பத்து வம்பு வழக்குகள், வேலை செய்யற இடத்துல வாக்குவாதம், அதாவது அசட் சம்பந்தப்பட்ட ஏமாற்றங்கள், சொத்து பத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள், வழி பிரச்சனை, வாய்க்கா பிரச்சனை, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அல்லது தொழில் செய்யறதுல ஏதாவது வாக்குவாதம் இருக்கு, ஏன்னா வாழ விட மாட்டான், என்ன நடக்க விட மாட்டான், நீ எட்டாவதான்றான், தொழிலில் எங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே, தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வம்பு வழக்கு, கடன் பிரச்சனை இருக்குமே ஆனால் இந்த நாளுமே இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இதுதான் உண்மை, தெரிஞ்சுக்கோங்க. அப்ப எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும், எதிரிகள் அடங்குவார்கள், எதிரிகள் மாறிவிடுவார்கள், காணாம போயிடுவான், உங்கள்கிட்ட சொல்லிக்காம ஓடி போயிடுவான், எதிரி ஓடி போயிடுவான். அதே போல கடன் சுமை, கடன் பிரச்சனைகள் குறையும், வம்பு வழக்குகளிலே உங்களுக்கு வெற்றிகள் கிட்டும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அதே போல பண கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் பணவரவு தனவரவு அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், வரவு செலவுகள் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். நீங்க சின்ன சின்ன வியாபாரம் பண்றீங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சிருந்தாலும், ஷோரூம்ஸ் வச்சிருந்தாலும், சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும், எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், share market, stock market, I T business, builders, அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிப்காட் நிறுவனங்கள், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவருங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, டீச்சர்ஸு, ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, அப்போ நீங்கள் கார்மெண்ட்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. வேலை வாய்ப்பும் அதே மாதிரி தான். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில இடமாற்றங்கள் கிடைக்கும். ஜாப் சேஞ்சஸ் கட்டாயம் உண்டு. வேலை ஏதாவது மாறுவதாக இருந்தால் ஒரு முறை உங்க ஜாதகத்தை கொடுத்து, சாமி இப்போ ஜாப் மாறலான் இருக்கேன், நான் மாறலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு செய்வது சிறப்பு. வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அதே சமயத்துல புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஆமா, எனக்கு வேலை இல்லை சாமி, வேலை போயிடுச்சு, அல்லது நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் கூட சொல்லப்போனா மகர ராசி அன்பர்களே, வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த குரு பகவான் உங்க இரண்டு பன்னெண்டுங்கிற பாவங்களை குரு பார்க்கிறாரு. இப்போ ரெண்டாம் பாவத்தை பார்க்கும்போது அங்க தனிச்சிறப்பு, பணவரவு தனவரவு இதெல்லாம் அங்கே சிறப்பாக இருக்க போது பணங்காசு வரப்போகும். அதனால தான் உங்களுக்கு கடன் சுமை குறையும்னு சொன்னேன். பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கும்போது வீண் விரயங்கள் எல்லாம் குறையும், எதிரிகள் எல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. இப்போ வேலை செய்கிற இடத்துல என் பாஸ் எனக்கு சரியில்லை, என் மேனேஜர் எனக்கு சரியில்லை அப்படிலாம் பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகும். வீண்பழி அவமானங்கள் தலகுனிவெல்லாம் குறையும். இப்படியெல்லாம் நன்மை நடக்கக்கூடிய ஒரு ராசியாக மகர ராசி அமைகிறது. அப்ப பாருங்க, எவ்வளோ தூரம் யோசிக்க வேண்டியது இருக்கு. எப்படிலாம் நம்ம ஜாதகத்தை பார்க்கணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சொல்றேன், மகர ராசி அன்பர்களே, நடைபெற இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்வது சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்கள் முடிந்தால் கட்டாயம் அதுக்குரிய கட்டணத்தை செலுத்தி நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கான சங்கல்பம் வீடு தேடி பிரசாதம் வரப்போது, முடிந்தால் கலந்து கொள்ளுங்கள் மகர ராசி அன்பர்களே. அதே போல திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். மெயினா குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தான் மெயின். வம்ச அபிவிருத்தி வேண்டும். எல்லா பணங்காசு, வீடு, வாசல், வண்டி எல்லாம் இருந்து என்ன பண்றது? ஓடி ஆடி விளையாடி அனுபவிக்கிறதுக்கு ரெண்டு குழந்தைங்க வேணும். அப்போ குழந்தை பாக்கியம் கிட்ட கிட்டும். அதே போல செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், சாப தோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போனால் ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை? மேக்சிமம் நான் எல்லாமே உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிட்டேன். மகர ராசியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகிதம் மகர ராசிக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டேன். அப்போது உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு இங்கே எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.